திருச்சிற்றம்பலம். அந்தி இளம்பிறை கண்ணி அண்ணலார் கயிலையினில் முந்தை நிகழ் கோயிலுக்கு முதற் பெருநாயகமாகி இந்திரன் மால் அயன் முதலாம் இமயவர்க்கு நெறி அருளும் நந்தி திருவருள் பெற்ற நந்தி திருவருள் பெற்ற நான்மறை யோகிகள் ஒருவர். திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மாலை காலத்தில் தோன்றும் இளம்பிறை கண்ணியைச் சூடிய சிவமூர்த்தியினது திருக்கயிலாய மலையினில் உள்ள பழமையான கோயிலுக்கு முதற் பெருந்தலைவராக தலைமை பெற்று இந்திரன், மால், அயன் முதலாய தேவர்களுக்கு இறைவனை அடைகின்ற நெறியினை அருள் செய்கின்ற குருமூர்த்தியாகிய நந்தியம்பெருமான் திருவருள் பெற்ற நான்கு மறைகளையும் உணர்ந்த யோகியர்களில் திருமூலரும் ஒருவர். திருச்சிற்றம்பலம்.